நம்ம என்னென்ன டெக்னாலஜிலாம் நம்ம இந்தியா வச்சுருக்கிறோமோ அது எல்லா டெக்னாலஜியும் பாகிஸ்தான்ட்டையும் இருக்குது. பாகிஸ்தான்ட்ட பொருளாதாரம் தான் இல்லை, வறுமை, வந்து கல்வி கிடையாது, மருத்துவம் கிடையாது, மிகவும் பின்தங்கிய நாடு, சரியான ரோடு கிடையாது, அங்கே வந்து மின்சாரம் கிடையாது, ஒரு ஃபெயில்டு ஸ்டேட்டு. அங்கே பாகிஸ்தானில் 5 ஆண்டுகளை வந்து பூர்த்தி செய்வதே அபூர்வம். ஒரு பிரதமரோ அதிபரோ 5 ஆண்டுகளை பூர்த்தி செய்யவே முடியாது. நம்ம 80 வருஷமாக நம்ம ட்ராக் ரெக்கார்டு இந்தியாவில் வந்து ஒரு சின்ன இராணுவ புரட்சியோ ஒரு சின்ன பிரச்சனையோ வந்தது கிடையாது. ஆனால் பாகிஸ்தான் அப்படி கிடையாது. அது வந்து ஒரு ஃபெயில்டு ஸ்டேட். ஆனால் அவங்க மிலிட்ரியில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் ஃபெயிலு. இருக்கிற அவ்வளவு இதையும் பட்ஜெட்டையும் வந்து எதுக்கு ஒதுக்குறாங்கன்னா மிலிட்ரிக்கு ஒதுக்குறாங்க. சைனா வந்து அவங்களுக்கு முழுமையான சப்போர்ட்டு. நம்ம இந்தியாவில் என்னென்ன வெப்பன்ஸ்லாம் வச்சுருக்கோமோ எல்லாத்தையும் வந்து அப்படியே காப்பி அடித்து சைனா வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அதே போல் பாகிஸ்தானுடைய அந்த அணு ஆயுத நாடு நம்ம சொல்கிறோமே, இந்த அணு ஆயுதத்தை கொடுத்ததே சைனா தான். அப்போ வந்து என்னென்னா போய் பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லை, அது எவ்வளோ பாதிப்புகள் நம்ம சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். நான் ஒரு விஷயம் குறிப்பிடுறேன் என்னென்னா, பாகிஸ்தான் வந்து ஒரு குடிசை வீடு மாதிரி தான். நம்ம அதை தீ வச்சு கொளுத்துறதோ இடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்தியா வந்து கண்ணாடி மாளிகை மாதிரி, புரியுதுங்களா? மிகப்பெரிய நாடு, 140 கோடி மக்கள் வசிக்கிற நாடு, பல வளர்ந்த நகரங்கள் இருக்குது. பாகிஸ்தானில் வந்து மொத்தமே 3-4 நகரங்கள் தான். கராச்சி, லாகூர், இங்கே இஸ்லாமாபாத்தை தவிர்த்துட்டு அங்கே பெரிய நகரங்கள் கிடையாது. இந்தியாவில் அப்படி இல்லை, பல வளர்ந்த நகரங்கள் இருக்குது. மிகப்பெரிய வளர்ச்சி நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம்.